லைவ் அப்டேட்டு நான் இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
ட்விஸ்டர் தான்டா போடா. ட்விஸ்டர் தான்டா போடா.
பார்த்தீங்களா, இந்த Arun இருக்கான்ல, Arun வந்து காலையில் Mocking பண்ணியிருக்கான். யார் அப்படின்னா தீபக் அண்ணன். அது எப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னா ஐயோ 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 அப்படின்னு சொல்லி அவன் குரலே ஒரு தடவை கேளுங்க.
ட்விஸ்டர்.
என்னங்க வித்தியாசமாக பண்ணுறான், ஐயோ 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 அப்படின்ட்டு இவன் வந்து Mocking பண்ணுறான். கரெக்டாக சவுண்டு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. டேய் Mocking பண்ணுறாரா, அமேசிங் அமேசிங்டா, நல்லா Mocking படா அப்படின்னு சொல்லி சவுண்டு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக காலையில் வந்து நம்ம தீபக் அண்ணனுக்கும் அருணுக்கும் பயங்கர சண்டை வந்து வெடிச்சு, இல்லை தீபக் அண்ணனை வச்சு செய்தியும் செஞ்சாருன்னு வைங்களேன். அதுக்கு இடையில இப்போ வந்து ஜாக்சன் துரை, நீங்கள் வந்து ஜாக்சன் துரை அப்படின்னோடனே ட்விஸ்டராக சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து இந்த அளவுக்கு கேவலமாக வந்து மார்க் பண்ணுறான். இதே இவன் என்ன சொல்லிருந்தான், நேற்று வந்து Soundharya வந்து என்னை மார்க் பண்ணிட்டாங்க, Soundharya எனக்கு வந்து அறிவு இல்லைன்ட்டாங்க, முட்டாளுன்ட்டாங்க, எனக்கு வந்து மூளை இல்லைன்ட்டாங்க, என்னை கிளாஸ் போக சொன்னாங்க, அப்படிலாம் அவங்க பண்ணதே வந்து Mocking அப்படின்னு சொல்லி உருட்டிகிட்டு இருந்தான். அதுக்கு தான் சவுண்டு நேற்றே வந்து ஒரு பதிலை கொடுத்துருக்கோம். இவன் வந்து மற்றவங்கள சொல்லுவான், நீங்கள் வந்து Mocking பண்ணுறீங்க, என்னை வந்து ப்ரோக்கிங் பண்ணுறீங்க, நீங்கள் செய்கிற தப்பா அப்படிமா. ஆனால் இவன் செய்கிற தப்பை சொன்னால் வந்து ஒத்துக்க மாட்டான் அப்படிங்கிறது அப்பட்டமாக சொன்னாங்களே, அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வந்து நடந்திருக்குது. சவுண்டு வச்சு அங்கனே கிழிச்சு விடுது. அமேசிங் அமேசிங் Mocking Mocking நல்லா பண்ணுறடா, Mocking மாக்கிங்டா அப்படின்னோடனே அவன் வந்து ஆமாம் உங்களுக்கு இது மட்டும் தான் தெரியும், இது மட்டும் தான் தெரியும். தீபகானும் முடிச்சிட்டார். ஏன்டா Mocking பண்ணுற ஆ ஆ அப்படின்னு சொல்லி நல்லா சிக்க போகிறான். அதாவது Mocking வந்து மற்றவங்களை இவன் சொல்லிருப்பான், நீங்கள் Mocking பண்ணுறீங்கன்னு. கடைசியில் இவன் தான் பெரிய மோக்கராக இருக்கான். மோக்கர் Arun அப்படிங்கிறது தான் அவன் பேர். உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.